அப்படி இருக்கவனுடைய புத்தி ஸ்திரமானது அப்படின்னு சொல்றாரு. மேலும் ரொம்ப அழகா சொல்றாரு. ஆமையை பத்தி ஒரு உதாரணத்தை கூறி சொல்கிறாருங்க. 58வது ஸ்லோகம். ஆமை எல்லா பக்கங்களிலிருந்தும் தனது உறுப்புகளை உள்ளிழுத்துக் கொள்வது போல எப்படி இந்த மனிதன் புலன்நுகர் பொருட்களிலிருந்து புலன்களை முற்றிலும் இழுத்துக் கொள்கிறானோ என்று கூறப்படுகிறது. ஆமை 5 உறுப்புகளை உள்ளிழுத்துக் கொள்கிறது. ஏனென்றால் தன்னுடைய 4 கால்கள், அதுக்கப்புறம் தலை, இந்த 5 உறுப்புகளை உள்ளிழுத்துக் கொள்கிறது. அதே போலத்தான் ஒரு மனிதனும் தன்னுடைய மனதின் மூலமாக ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய இன்பத்தினால் தன்னுடைய மனத்தை அலைப்பாய விடாமல் இழுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன என்றால், நாம் கண், காது, வாய், மூக்கு, சர்மம், இந்த 5 விஷயங்கள், இந்த 5 உறுப்புகளின் மூலமாகத்தான் நாம் எல்லா இன்ப துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த எல்லா இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் பொழுது அந்த வரம்பு மீறி எந்தவித செயலும் நாம் செய்யாமல் தர்மத்திற்கு உட்பட்டே இந்த எல்லா உறுப்புகளும் நாம் செயல்படுமாறு, நம்முடைய உறுப்புகள் செயல்படுமாறு நாம் அந்த